எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி நடக்கிறது. அது மிருகசீரிடம் 3ஆம் பாதத்தில். இதுவரை அஷ்டம குருவாக சமூகத்தில் அவப்பெயர்கள், உதவி செய்ய போன இடங்களில் நமக்கே உபத்திரமான சில நிலைகள், அரசு வழியில் உதவி அல்லது ஆதாயம் இல்லாத நிலைகளை இது காண்பிக்கிறது. அதுதான் நடந்தும் இருக்கும். இப்போது பாக்கியஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கக்கூடிய குரு, பொதுவாகவே 9ஆம் இடத்தில் குரு இருப்பது மிக விசேஷமாக ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடுகளில் படிக்கச் சென்றவர்கள் அல்லது தொழில் செய்ய சென்றவர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் இந்த ஆண்டு முழுக்க. ஏனென்றால் அங்கு நீங்கள் செழிப்படைவீர்கள், பிரபலமான மனிதராக உருவெடுப்பீர்கள். நீங்களே எதிர்பாராத நல்ல பல திருப்பு முனைகள் இருக்கும் இந்த வருடம் முழுக்கவே. பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் 5ஆம் பார்வை ராசியில் பதிகிறது. குரு ராசியை பார்ப்பது மிக மிக ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. உங்களை உதாசீனப்படுத்தியவர்களெல்லாம் உங்களை நாடி வந்து மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. எங்கு சென்றாலும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் 7ஆம் பார்வை 3இல் பதிவதால் உடன் பிறந்தவர்களிடையே ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். மனதில் உத்வேகம், தைரியம் பிறக்கும். எடுத்த காரியத்தில் எளிதில் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் அமையும். 9ஆம் பார்வை 5இல் பதிவதால் மனம் நிறைய மகிழ்ச்சி, சந்தோஷம் நிரம்பி இருக்கும். நீங்கள் செல்லும் இடங்களெல்லாம் ஒரு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நிலைகள் உருவாகும். அதாவது ஒரு மரியாதைக்குரிய நபராக கருதப்படுவீர்கள். அதுபோல் நீங்கள் சொல்லும் சொல்லுக்கு வலிமை இருக்கும். அனைவரும் அந்த சொல்லிற்கு கட்டுப்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அது குடும்பமாக இருந்தாலும் சரி, சமூகமாக இருந்தாலும் சரி. பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் பராமரிப்பு இல்லாத தம் தம் மத வழிபாட்டு தலங்களை மராமத்து செய்து புத்துயிர் அளியுங்கள். குருவினுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு வலுவாகவே கிடைக்கும். நன்றி.